ஏனாமில் இருபத்தி மூன்றாவது மலர் கண்காட்சி மற்றும் இருபத்தி ஓராவது ஏனாம் மக்கள் கலை திருவிழா மூன்று நாட்கள் நடைபெற்றது. இதன் துவக்க விழா பாலயோகி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்காட்சியினை துவக்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம், மீனவர்களுக்கு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து கோடி நிவாரண உதவிகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் A K D Arumugam, Kollapalli Srinivas Ashok, Lakshmikanthan, Bhaskar என்கின்ற தட்சிணாமூர்த்தி, பிரகாஷ்குமார், டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ், ஏனாம் மண்டல நிர்வாகி முனுசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.